முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் ஒரு கோரிக்கை எடுத்து வைத்தார்கள். நாடு முழுவதும் அமலில் உள்ள இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலாக்கப்பட உள்ள புதிய சட்டங்கள் மீது உறுதிப்பாடு, புரிந்துணர்தல் ஏற்பட கால அவகாசம் தேவை என்பது உண்மைதான். இந்த சட்டங்கள் இயற்றப்பட்ட போதே அவற்றை நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக எதிர்த்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவரே குறிப்பிட்டார், ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கு நானே விரிவான கடிதம் எழுதி புதிய குற்றவியல் சட்டங்களின் செயலாக்கத்தை தள்ளி வைத்து மாநிலங்களுடன் முறையான ஆலோசனை நடத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளேன். எனினும் நாடு முழுவதும் சட்டங்கள் வரும் 1/7/2024 முதல் நடைமுறைப்படுத்துவதோடு CCTNS மென்பொருளும் அதற்கேற்றவாறு மாற்றம் செய்யப்பட உள்ளது. அதை மனதில் வைத்து இச்சட்டம் குறித்தும் அதன் அமலாக்க முறையாக மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யவும் நீதித்துறை மற்றும் காவல்துறையினருக்கு உரிய விரிவான பயிற்சிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவற்றை விரைந்து முடிக்க அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் மாமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.